Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நிறைய தோற்றங்கள் இருக்குது. ஸோ அது என்னென்ன தோற்றங்கள் அப்படிங்கிறத என்னோட டாபிக். ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா, முருகப்பெருமானை சிறப்பிக்கும் பல்வேறு தோற்றங்கள் என்னென்ன அதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்போவும் நான் சொல்கிறத லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு முருகப்பெருமானுக்கு வந்து பல்வேறு தோற்றங்கள் இருக்குது, பல்வேறு கதைகள் இருக்குது. ஒவ்வொரு தோற்றங்கள் அவர் வந்ததற்கான சூழ்நிலைகளும் அதற்குண்டான தருணங்கள் எல்லாமே நமக்கு வரலாற்றை படிக்கும்போது தெரியும். ஸோ முருகப்பெருமானோட சிறப்பை சொல்கிற எல்லா, அதாவது முருகப்பெருமான கதைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கந்த புராணம் அப்படிங்கிற புத்தகத்தை நம்ம படித்தாலே போதும். ஸோ முருகப்பெருமானுடைய பக்தர்கள் யாராவது கந்த புராணம் படிக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எந்த தருணங்கள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் முருகப்பெருமானை சிறப்பிக்கும் தோற்றங்கள் என்னென்னு சொல்கிறேன். பாயிண்ட்டாக இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தோற்றங்கள் வந்து அதில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட்டு வந்து என்னென்ன சூழ்நிலைகள், என்னென்ன மாதிரி தோற்றங்கள் அவர் காட்சியளித்தார் மட்டும் நான் சொல்கிறேன். அந்த காட்சி உருவானதுக்கான கதைகள் வந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக அடுத்து வர வர அந்த டாபிக் உண்டான கதைகள் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இப்போ மொத்தம் வந்து வந்து இருபது தோற்றங்கள் வந்து இருக்குது அவருக்கு. என்னென்ன என்னென்ன மாதிரி தோற்றங்களை வந்து அவர் காட்சி அளிக்கிறாரு, அந்த தோற்றங்களை அவருக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்தியாவோட, அதாவது இந்திய கலாச்சாரம் மற்றும் பண்புகளை எடுத்துக்காட்டக்கூடிய வல்லமை பெற்றவர் வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமான் அப்படின்னாலே தமிழ், தமிழ் அப்படின்னாலே தமிழ் மக்கள் எல்லாமே சேர்ந்தது தான். இந்தியா அப்படின்னாலும் தமிழ் வந்து ஒரு இருக்கிற மொழியிலே வந்து மிகச்சிறந்த மொழி, முதன் முதலாக தோன்றிய மொழி அப்படின்னா தமிழ். அப்படிப்பட்ட இந்திய கலாச்சாரம் மற்றும் அதில் இருக்க பண்புகளை வந்து எடுத்து காட்டுபவர் வந்து முருகப்பெருமான். அடுத்தது ஒற்றுமை, அதாவது முருகப்பெருமான் அப்படின்னாலே ஒற்றுமை. அவர் வந்து எல்லாத்தையுமே ஒற்றுமையாக தான் பார்க்கணும், எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒற்றுமையை வந்து நிலைநாட்டுபவர். அதே போல் முஸ்லீம் சமூக இருப்பாங்க பார்த்தீங்களா, முஸ்லீம் சமுதாயத்தினராலும் வணங்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான். ஸோ முஸ்லீம் சமுதாய மக்களுமே வந்து முருகப்பெருமானை வந்து ரொம்ப சிறப்பாகவும் அன்பாகவும் வணங்குறாங்க. அதுக்கப்புறமா பழங்குடியினர், அதுக்கப்புறம் அரச வம்சத்தினர். பழங்குடியினர் நமக்கு தெரியும், பழங் பண்டைய தமிழ் மக்கள், பழங்கால மக்கள் சொல்லலாம். அரச வம்சத்தினர் அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்துட்டு அரச வம்சம்லாம் இப்போ இருக்குது. பட் இருந்தாலுமே பல பண்டைய தமிழ் காலத்தில் வந்து அரச வம்சம் அப்படின்னாலே அது ஒரு சிறப்பு. ஸோ அந்த மாதிரி அரச வம்சத்தினர் மற்றும் மிருகங்கள், பறவைகள், அதுக்கப்புறம் தெய்வீகம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் நகரப்புறங்கள் வாழக்கூடிய நகரத்தார், இந்த மாதிரி இவங்க எல்லாரோட சிறப்போட இயல்புகளை வந்து எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வல்லமையும் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்குது. ஸோ இந்த எல்லா விதமான கேட்டகிரியுமே அவர் வந்து எல்லாத்தோட சிறப்பையும் வந்து அவர் வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்ட வல்லமை கொண்டவர் வந்து முருகப்பெருமான்.
அதுக்கப்புறம் முருகப்பெருமான் அப்படின்னாலே ஞானப்பழத்துக்காக ஒரு போட்டி நடந்தது. அந்த ஞானப்பழம் வந்து அவருக்கு கிடைக்கல. பட் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஞானம் அப்படிங்கிறது வேறு யாருக்குமே இருக்காது. அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் அப்படிங்கிறது ஞானத்தை போதிக்கக்கூடியது. ஸோ அதனால் ஞானத்தை தந்து அருள் புரி புரியக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான். ஞானம் அப்படின்னா முருகன், முருகன் அப்படின்னா ஞானம். அதுக்கப்புறமா முருகப்பெருமான் வந்து பக்தர்களுக்கு மட்டும்தான் வந்து நன்மை செய்வாரா அப்படின்னா கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்க கிடையாது. கடவுள்கிட்ட உண்மையாக கோரிக்கை வைக்கிறவங்க, கடவுள்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்க வந்து அது பகைவர்களாக இருந்தாலும் சரி பக்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வேண்டிய கோரிக்கை வந்து உண்மையாக இருந்தாங்கன்னா கடவுள் வந்து கொடுப்பாரு. அந்த விதத்தில் பார்க்கும்போது முருகப்பெருமான் வந்து பகைவர்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் சரி நன்மையை வந்து அளிக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் முருகு அப்படின்னாலே அழகு, இளமை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு வந்து அழகும் இளமையும் எப்பொழுதும் அவர் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கடவுள். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வந்து நம்ம வணங்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்க அறியாமை மற்றும் செருக்கு அது வந்து நம்மக்கிட்ட இருந்து நீங்கிரும். நம்ம எல்லாருக்குமே வந்து செருக்குங்கிறது இருக்கக்கூடாது. நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். தெரியாத விஷயத்த வந்து யாராவது சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து இல்லை எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற செருக்கு நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேறவே முடியாது. அப்படிப்பட்ட அறியாமை மற்றும் செருக்கை வந்து அகற்றுபவர் வந்து முருகப்பெருமான். அதுக்கப்புறமா ஐந்து பெரும் கடமைகள் கடமைகளை செய்பவர். அது என்ன ஐந்து பெரும் கடமைகள் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஒவ்வொரு லைனுக்குமே உண்டான கதையை வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு இந்த எயிட் பாயிண்டில் இருக்க அந்த ஐந்து பெரும் கடமைகளை செய்பவர் அப்படிங்கிற கதை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது அகஸ்திய முனிவர் இருக்கார்ல, அந்த அகஸ்தியருக்கே ஆசிரியரா ஆசிரியரானவர் வந்து முருகப்பெருமான். அதாவது அகஸ்தியர் அப்படின்னாலே ஒரு சிறப்புமிக்க ஞானமிக்க ஒரு சித்தர். ஆனால் அப்படிப்பட்ட அகஸ்தியர் முனிவருக்குமே அகஸ்தியர் முனிவருக்கும் ஆசிரியரானவர். அதுக்கப்புறம் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரும் வந்து முருகப்பெருமான். அதனால தான் நான் சித்தர்னு சொன்னேன். பட் இந்த இடத்துல அகஸ்தியர் அப்படிங்கிறது வந்துட்டு என்ன அப்படி அப்படின்னா அகஸ்தியர் அப்படிங்கிறது முனிவர். ஸோ சித்தர்களுக்கும் சரி முனிவர்களுக்கும் சரி ஆசிரியரானவர் வந்து முருகப்பெருமான். அதுக்கப்புறம் பந்தங்களை துறந்தவர். அதாவது பந்தங்களை துறந்தவர் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஞான பழத்துக்காக ஒரு சண்டை வந்தபோது எனக்கு இந்த ஞானப்பழம் கூட எனக்கு, அதாவது அதை வாங்கக்கூடிய தகுதி கூட எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த பந்தங்களையே துறந்து பழனியில் வந்து ஆண்டியாக நின்றவர் வந்து தண்டாயுதபாணியாக நின்றவர் வந்து முருகப்பெருமான். அதனால் பந்தங்களை துறந்தவர் அப்படிங்கிற தோற்றமும் அவருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் சங்க கடவுள். அதாவது சங்ககால மக்களுமே வந்து அவரே வணங்கியிருக்காங்க. அதனால் சங்கக்கடவுள் அந்த மாதிரி தோற்றமும் இருக்குது. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கே குருவானவர். இந்த உலகத்தில் சிவம் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கே குருவாக இருக்கக்கூடிய தகுதி உடையவர் வந்து முருகப்பெருமான். அவருக்கு அந்த தகுதி இருந்தனால தான் நம்ம குழந்தையாவே இருந்தாலும் சிவபெருமானும் வந்து அவருக்கு குருவாக அவரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவர் வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு குரு, நீங்கள் வந்து எனக்கு சிஷ்யன், அதனால் நீங்கள் கீழே உட்காந்து நான் மேலே உட்கார்றத சரியாக இருக்கும் அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது மூலிமா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அது நல்ல விஷயமாவே இருந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த கான்செப்ட் அந்த மாதிரி தோற்றத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பாரு. சிவபெருமானுக்கே குருவானவர். இந்த லைன் மூலிமா இதுக்கான கதை வந்து இப்போ உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிருக்கும். பட் இதில் டீட்டெயிலாக வந்து இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு உண்டான கதை முழு விளக்கம் வந்து நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்து வள்ளி அவர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது மலைவாழ் மக்களில் ஒரு நபர் தான் வந்து வள்ளி. அப்படிப்பட்ட மலைவாழ் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்தனால அவர் மலைவாழ் மக்களோட அன்புக்குரிய கடவுளாகவும் முருகப்பெருமான் வந்து தோற்றமளிக்கிறார். அதுக்கப்புறமா இப்போ நான் சொன்னதுதான் வள்ளியோட அன்புக்குரிய கணவரும் முருகப்பெருமான். அதுக்கப்புறம் அசுரர்களை அழிப்பதில் வந்து முருகப்பெருமான் வல்லவர். அது வந்து அசுரர்களை வந்து எதுக்காக அழிக்கிறாரு அப்படின்னா நல்லதை வந்து நிலை நிலையாக நிலைநாட்டக்கூடியதற்காக தான் அவர் வந்து அசுரர்களை அழிக்கிறாங்க. அசுரர்கள் இருந்தால் அப்படின்னா உலகத்தில் வந்து அழிவு நிறைய ஏற்படும். அப்படிப்பட்ட அழிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் அசுரர்களை வந்து அழிப்பதில் வல்லவராக இருந்து நல்லதை நிலையாக நிலைநாட்டக்கூடிய தகுதி வந்து முருகப்பெருமானுக்கே இருக்குது. அதுக்கப்புறமா தேவர்களின் தேவர்களின் தலைவர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்திரன். ஆனால் தேவர்களின் படைத்தலைவர் அப்படின்னா அது முருகப்பெருமான். படைத்தலைவராக இருக்கிறதுக்கு வந்து அவ்வளோ சாதாரண இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்துட்டு இந்த ஃபேமிலி ரன் பண்ணக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு கமிட்மெண்ட்ஸும் நிறைய இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும். நம்ம வந்து சும்மா சொல்லுவோம் அவங்க குடும்பத்தில் வந்து அவங்க தான் வந்து டாப்பு, அவங்க தான் எல்லா கண்ட்ரோலும் இருப்பாங்கன்னு. பட் அந்த கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. அப்படிப்பட்ட தேவர்களின் படைத்தலைவர், ஒரு போர் வீரர்களுக்கு தலைவராக இருக்கணும் அப்படின்னா அவருக்கு எல்லா தகுதி இருந்தால் தான் அவர் வந்து ஒரு படையே வந்து ரெடி பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய படைகளுடைய வீரர்களை எல்லாம் வந்து படைத்தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து முருகப்பெருமான். ஸோ தேவர்களோட படைத்தலைவரே முருகப்பெருமான் தான். அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் தெரியும் முழு முதற் கடவுள் வந்து விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமான் முழு முதற் கடவுள் மட்டும் இல்லை, அறிவிற்கு உகந்தவர், அறிவில் சிறந்து விளங்கியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முழு முதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானின் அன்பு சகோதரரும் முருகப்பெருமான். அதுக்கப்புறமா கிருத்திகை பெண்களால் வந்து வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். கிருத்திகை பெண்களால் அவர் வளர்க்கப்பட்டவருக்கு உண்டான கதை வந்து பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது சிவனோட நெற்றிக்கண்லேருந்து ஆறு தீப்பொறிகள் வந்து சரவண பொய்கையில் வந்து த அந்த சரவண பொய்கை ஆற்றில் விழும்போது அங்கே இருக்க ஆறு குழந்தையா ஒரு அவதாரம் எடுத்து அங்கே இருக்க கார்த்திகை பெண்களை வளர்க்கப்பட்டார். அந்த கதையும் உங்களுக்கு தெரியும். பட் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது சிவபெருமானுக்கே தகுந்த மகன், அதாவது சிவபெருமானின் மறு அவதாரம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறனால அவருக்கு விநாயகரும் மகன் தான். பட் இருந்தாலும் இவரோட அவதாரமாக இவர் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒரு படையை வந்து சிறப்பாக வந்து படைத்தலைவராக இருந்து நிர்ணயிக்கக்கூடிய தகுதி அவருக்கு இருக்குது. ஸோ சிவபெருமானோட மறு அவதாரம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்க வேண்டாம். சிவபெருமானுக்கு உரிய தகுந்த மகன் வந்து முருகப்பெருமான். அதனால தான் சிவபெருமான் வந்து முருகனால் மட்டும்தான் வந்து அசுரர்களை வந்து அழித்து நல்ல நிலைநாட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவதாரமாக எடுக்க செய்தார். இதுக்கு என்ன கதை அப்படின்னா, அதாவது சிவபெருமான், அதாவது சிவபெருமானை தவிர வேறு யாராலுமே என்னை வந்து அழிக்க அழிக்க அழிக்கக்கூடிய தகுதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் வந்து சிவபெருமான் கிட்ட வரம் கேட்டிருப்பாரு. சிவபெருமானும் அந்த வரம் வந்து அவருக்கு கொடுத்துருப்பாரு. அதனால சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தனால சிவபெருமான் தவிர வேறு யாருமே அழிக்கக்கூடாது அப்படின்னா சிவபெருமானோட குழந்தை வந்து இவர் வந்து நெற்றிக்கண்ணில் பிறந்தனால முருகப்பெருமான் வந்து அவர் அழிச்சார். அந்த கதையை உங்களுக்கு அடுத்தது வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா தேவசேனாவின் தலைவர், தேவசேனாவின் கணவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேவசேனா அப்படிங்கிறது தெய்வானை, தெய்வானை அப்படிங்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இந்திரனோட மகள். ஸோ அப்படிப்பட்ட இந்திரனின் மகளாகிய தேவசேனாவின் கணவர் வந்து முருகப்பெருமான். இந்த மாதிரி இந்த இருபது தோற்றங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தோற்றங்கள் இருக்குது. முருகப்பெருமான் பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். பட் நான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்க ஒரு டுவெண்ட்டி தோற்றங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் இருபது தோற்றங்கள் நான் பேசிக்காக மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் அந்த ஒவ்வொரு லைனுக்கும் இருக்கிற விளக்கம், அதுக்கான கதை எப்படி உருவாச்சு, முருகப்பெருமான் எப்படி அந்த தோற்றம் அளித்தார், எதுக்காக அந்த தோற்றத்தை எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதை வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கதையை நான் ஒவ்வொரு வீடியோவில் இனிமேல் பொறுமையாக தெளிவாக எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி நான் சொல்லலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் முருகப்பெருமானோட சிறப்பான தோற்றங்கள், அவரோட கதைகள், சிறப்பு அம்சங்கள், பாடல் வரிகள், வேல்மாறல், அப்புறம் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கும் திருப்புகழ், இது எல்லாத்தையுமே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே படிக்க சொல்லுங்கள். ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிக்கட்டும், கண்டிப்பாக நிறைவேறும். பட் நம்பிக்கையோடு படிக்க சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய் பாய், thank you.